நீங்க எவ்வளவு நாள் செய்தாலும் சரி, எந்த வயதுல உள்ளவங்க செய்தாலும் சரி, இந்த எக்ஸசைஸ்ல ரியாக்ஷன், அதாவது பேட் எஃபெக்ட் வராது அந்த அளவுல. இப்படி ஒவ்வொன்றையும் மாற்றி அமைக்க வேண்டியதா இருக்குது. மாற்றி அமைக்க வேணும்னா இப்போ அந்த பழைய எக்ஸசைஸுக்கு பதிலு இப்போ புதிய எக்ஸசைஸ் நீங்க இதை புகுத்தலாம்னு நினைச்சீங்கன்னா முடியுமா? முடியவே முடியாது. ஒருவேளை அரசியல்வாதிகளுக்கு ஏதோ கொஞ்சம் சலுகை, லூப்ரிகேஷன் சொல்லுவாங்களே, இதுல போனா அதுக்கு ஒரு சான்ஸ் கொடுப்பாங்க. அது எது வரைக்கும்? அந்த அந்த ஸ்டேட் வரைக்கும் தான். மற்றெல்லாம் இல்லதை பரப்ப விடணும்னு சொன்னா சொன்னாலும் சரி, அல்லது ஒவ்வொருவரும் இன்னைக்கு வாழ்க்கையில ஒரு பாதுகாப்பு. இன்னைக்கு உலகம் இருக்கக்கூடிய நிலையை சரியா கவனிச்சு பாருங்க. From president in any country is no individual safety.